ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, சின்ன திரையில ஒரு பிரம்மாண்ட அவார்ட். எஸ், நம்மளுடைய விகடனுடைய டெலிவிஷன் அவார்ட்ஸ். ஸோ ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்குமே அதுவும் மூணு சேனல் கம்பைன் பண்ணி வர கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பர்டிகுலராக இப்போ Sun awards, Vijay awards, Zee அவார்ட்ஸ்னு சொன்னாலே அது இருக்கிற ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே இது பண்ணுவாங்க. அதை தாண்டி மூணு சீரியல் மூணு சேனலுக்கு சேர்த்து வருதுன்னா இன்னுமே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். Yes, favourite actor, favourite actress, so favourite family, best serial, அதுவும் இல்லாமல் நிறைய கேரக்டர்ஸ், ஸோ பெஸ்ட் மாமியார், இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய நாமினேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பெஸ்ட் ஆக்டர்ல நம்மளுடைய ஃபேவரட் நம்ம சிறகடிக்க ஆசையுடைய வெற்றி வசந்தும் இருக்காரு. இன்னொரு பக்கம் மகாநதியுடைய சுவாமியுமே இருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து மற்ற சேனல்ஸுடைய ஆர்டிஸ்டுமே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் போயிட்டு விகடனுடைய அந்த பர்டிகுலர் லிங்க்ல வந்து நீங்கள் ஓட் பண்ணலாம். ஸோ இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க. ஸோ என்கிட்ட கேட்டிங்கன்னா யாருப்பா ஓட்டு போடுறதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ரெண்டு பேருமே மாற்றி போடுங்க. அதே போல் இப்போ என்னெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு ரொம்ப போடுவேன். ரெண்டு பேரும் ரொம்ப பெஸ்ட்டாக பிடிக்குதுன்னா இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு, நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி போட்டுட்டு இருப்பேன். அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கு தோணுதோ. அதே போல் நம்மளுடைய ஃபேவரட் ஆக்ட்ரஸ்மே நம்மளுடைய கோமதி பிரியா இருக்காங்க. ஸோ தொடர்ந்து சன் ஆக்ட்ரஸ் எல்லாருமே மோஸ்ட்லி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. கயல், சுந்தரி சொல்லிட்டு ஸோ எதிர்நீச்சல் ஹீரோயினுமே இருக்காங்க. அதே போல் நம்ம விஜயில வந்துட்டு நம்முடைய ஹேமா இருக்காங்களே, அவங்க இருக்காங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக பிரியங்கா இருக்காங்க நம்முடைய காட்டுக்கெனவெளி. ஏன்னா 2023க்கான அவார்ட். ஸோ பிரியங்கா வந்து காட்டுக்கெனவெளி அப்போ ரன் ஆயிட்டு இருந்ததால ஸோ அவங்களுமே வந்துட்டு இந்த டைம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஜீல இருந்து நம்மளுடைய ஆர்த்திகா இருக்காங்களே, ஸோ கார்த்திகை தீபம் சீரியல் ஹீரோயின், ஸோ அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப ஃபேவரட் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் மறக்காம வந்து ஓட் பண்ணலாம். ஸோ அதே போல் ஹீரோவுமே நிறைய பேர், கார்த்திக் ராஜ் இருக்கட்டும், சுவாமி, ஸோ அதே போல் ரிஷி நம்ம இனியா சீரியல்ல இருந்து வினோத் தென்றல் தொடும், ஸோ அவருக்கெல்லாம் போடலாம். ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆக்டர்ஸ். அதே போல் ரொம்ப ஃபேவரட் நம்மளுடைய குமரன் பாண்டியன் ஸோ சார்பா இருக்காரு. அதே போல புவி இருக்கார் இல்லையா, நம்ம ஜி சார்பா வித்யா நம்பர் 1ல இருந்து இருக்காரு. அதே போல வெற்றி வசந்த் சிறகடிக்க ஆசை, சஞ்சீவ் ஃப்ரம் கயல் அண்ட் ஸ்ரீகுமார் ஃப்ரம் வானத்தை போல அண்ட் தீபக் தினகர் ஃப்ரம் தமிழும் சரஸ்வதியும். ஸோ இந்த மாதிரி முக்கியமாக விகடனுடைய ஆர்டிஸ்ட் கண்டிப்பாக வந்துருவாங்க, தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா நாமினேஷனுக்குள்ள சொல்றேன். ஸோ தொடர்ந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு யார் ஃபேவரட்டோ தோணுதோ உங்களுக்கு மறக்காம வந்து ஓட் பண்ணுங்க. அதே போல பெஸ்ட் இந்த மாமியார் கேட்டகரி இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து நம்ம பாக்யலட்சுமி, நம்முடைய சுசித்ரா அண்ட் ராஜலட்சுமி மேம், அவங்க ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அதே போல இனியா சீரியல், அதே போல தமிழும் சரஸ்வதியும் நட்சத்திரா அண்ட் மீரா கிருஷ்ணன், ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணது அவங்க நல்ல ஒரு ஃபேவரட்டான ஒரு காம்போ. அதே போல நம்மளுடைய சிறகடிக்க ஆசையிலிருந்துமே ரெண்டு மாமியார் அண்ட் மருமகளுமே ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அது இன்னுமே பெரிய விஷயம். அதே போல பாக்யலட்சுமியில செகண்ட் கேட்டகரி இன்னொரு அவார்டு இருக்கு. என்னன்னா சுசித்ராவும் திவ்யா கணேஷ் இருக்காங்க இல்லையா, அதாவது நம்மளுடைய பாக்யாவும் அதே போல நம்மளுடைய ஜெனி, இவங்க ரெண்டு பேரும் பாக்யலட்சுமியில ரெண்டு மாமியார் அண்ட் மருமகள் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு, அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறதான். ஸோ உங்களுக்கு யாருக்கு தோணுதோ மறக்காம ஓட் பண்ணலாம். ஸோ நம்ம சிறகடிக்க ஆசையிலேருந்து ரெண்டு பேருமே இருக்காங்க. அதாவது நம்மளுடைய விஜயம்மா, ரோஹிணி, அதே போல நம்மளுடைய ஸ்ருதி. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்றாங்க இல்லையா, அதனால இவங்க ரெண்டு பேருமே சேர்த்து ஒரே கேட்டகரியில இருந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மறக்காம ஓட் பண்ணிருங்க அப்படிங்கிறது தான். அதே போல டெலிவிஷன் டாக் ஆஃப் the இயர்ல தான் நம்மளுடைய லட்சுமி பிரியா அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க மகாநதியிலிருந்து. பெஸ்ட் ஆக்ட்ரஸ்ல அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து இந்த சார்பாக வந்து போயிருந்தாங்க. அதே போல மாரிமுத்து சார் ஃப்ரம் எதிர்நீச்சல், நம்ம அப்புறம் சுந்தரி சீரியல் அந்த பாட்டிக்கு ரோல் பண்றவங்க, அப்போ ஈரமான ரோஜா நம்மளுடைய கேப்ரியல்லா, அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி வந்து சதீஷ். ஸோ நல்ல ஒரு கேட்டகரி இந்த கேட்டகரி அப்படின்னு சொல்லணும்னா. அதே போல சிறகடிக்க ஆசையிலேருந்து நம்மளுடைய பாட்டி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் அவார்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் விகடனுடைய அந்த இது வெப்சைட்குள்ளவே பார்த்துட்டு உங்களுக்கு யார் தோணுதோ மறக்காம வந்து ஓட் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்மளோட இந்த வின்னிங் டீடைல்ஸ்லாம் வந்து செக் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ மறக்காம ஓட் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நினைக்கிறீங்க அப்படின்னா நினைச்சிட்டு இருந்தால் மட்டும் போதாது, ஓட் முக்கியம் பிகிலு அப்படிங்கிறதான். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.